மச்சான், ஹாய், என்ன மச்சான் என்னைக்கு இல்லாத திருநாளா இன்னைக்கு ரொம்ப களையா இருக்கியே?
அது ஒண்ணு இல்ல பொன்னி, மனசுல சந்தோஷம் பொங்கிடுச்சுன்னா முகம் களையாதான் இருக்கும்.
அப்படின்னா தினமும் இதே மாதிரி இரு மச்சான்.
இல்லைன்னா கன்றாவியா இருப்பேன்னு சொல்றியா?
புத்திசாலி மச்சான், உடனே புரிஞ்சுக்கிட்டியே. அப்படின்னா இந்த வருஷம் பாஸ் பண்ணிடுவேன்.
கருவச்சு தொடச்சது போதும், எஞ்சி உள்ள போடி. எந்திரி எந்திரி.
நான் ஒண்ணும் போக மாட்டேன்.
போக மாட்டியா? ஏண்டி?
நீ தினமும் பள்ளிக்கூடம் போறப்ப வாசல்ல நின்னு வழி அனுப்பணும். திரும்பி வர்றப்ப தண்ணியா காப்பி தண்ணி போட்டு கலந்து கொடுக்கணும். அப்புறம் அப்புறம் உனக்கு வேளா வேலைக்கு வாய்க்கு ருசியா ஆக்கி போடணும்.
அப்புறம்
மொத்தத்துல நீ என்னையே நினைச்சிட்டு இருக்க மாதிரி வசியம் பண்ண சொல்லுச்சு.
யாரடி சொன்னா?
அத்தனை மச்சான் சொல்லுச்சு.
அத்தையா? ஓஹோ, இந்த நினைப்பு வேற இருக்கா உனக்கு? உன்ன
நீதான் என்ன தொடவே மாட்டேங்கிறியே. நீ தொட்ட கல்லைய மேல பட்டா கூட அது எனக்கு சந்தோஷம் தான் மச்சான்.
ஆஹா, இப்படி வேற இருக்கா? அப்படின்னா அடிக்க மாட்டேன்.
டேய் கண்ணா, இங்க வாடா.
என்ன கூப்பிட்டியா இல்ல அவரை கூப்பிட்டியா?
உன்னதாண்டா.
என்னையா?
ஆமாண்டா, உனக்காக ஒரு பொண்ணு 18 தடவை நவகிரகத்தை சுத்திட்டு உன்னை லவ் பண்றேன்னு சொன்னா நீ என்னடா செய்வ?
என்ன லவ் பண்ணாதானே?
டேய், நானே உன்னை லவ் பண்றேன்னு வச்சுக்கே, இப்ப நீ என்ன செய்வ?
இங்க வாயேன்.
வந்துட்டேன். அந்த பொடி பயலுக்கு இருக்கிற தைரியம் கூட உங்களுக்கு இல்லையே. நான் தான் என் மனசுல இருக்கிறதெல்லாம் நேத்தே சொல்லிட்டேன்ல, இன்னும் ஏன் தயங்குறீங்க? 4 பேர் பாத்துருவாங்கங்கிற பயமா?
4 பேர் என்ன, 400 பேருக்கு தெரிஞ்சா கூட நான் பயப்பட மாட்டேன்.
அப்படியா?
I love you Maruthamuthu. I see. இந்த ரொமான்ஸ ஹெட் மாஸ்டர் வந்து காமிங்க வாங்க. சார், நோட்டீஸ் போர்டுல என்ன எழுதான்னு கேளுங்க சார்.
அப்படி என்னதான் எழுதுன சொல்லுப்பா.
அது வந்து சார்,
நோட்டீஸ் போர்டுல என்ன எழுதான்னு அப்படியே சொல்றா.
சொல்லுடா.
I love you, I love you, I love you.
உனக்கு இந்த 4 சவத்துக்குள்ள பனிஷ்மெண்ட் கொடுக்கறத விட 4 பேருக்கு தெரியற மாதிரி கொடுத்தா தான் மத்த ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஒரு பாடமா இருக்கும்.
சார், நீங்க 100 தடவை தானே சுத்த சொன்னீங்க, அவன் அதுக்கு மேல இன்னும் சுத்திக்கிட்டு இருக்கான்.
மருதமுத்து, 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 மருதமுத்து.
எனக்காக நீங்க அத்தனை தடவை சுத்தினதை நினைச்சா மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க.
ஆனா எனக்கு அது சந்தோஷம் மீனா.
நோட்டீஸ் போர்டுல எழுதுறது தப்புன்னு தெரிஞ்சிருந்தோம் ஏன் எழுதுனீங்க?
உனக்கு தைரியம் இருந்தா 4 பேருக்கு தெரியற மாதிரி என் மனசுல இருக்கிறத நீ தானே எழுத சொன்ன, அதான் எழுதுனேன்.
என் மேல இவ்வளவு அன்பு வச்சிருக்கிற நீங்க இதே மாதிரி எப்போ இருப்பீங்களா?
நிச்சயமா இருப்பேன்.
அப்படின்னா என்னை விட்டு கடைசி வரைக்கும் பிரியவே மாட்டீங்கல்ல?
என் உயிர் பிரியிற அன்னைக்கு தான் நான் உன்னை விட்டு பிரிவேன்.
அப்ப தாராளமா இப்பவே நீங்க உங்க உயிரை விட்டுடலாம். ஏண்டி அன்னைக்கு குருடியா நடிச்சு ஐயாவை ஏமாத்த முடியாம தோத்து போனங்கிறதுக்காக எல்லாரும் என்ன கிண்டல் பண்ணீங்களே, அப்ப உங்ககிட்ட சேலஞ்ச் பண்ண மாதிரி இப்ப ஐயாவை முட்டாளாக்கிட்ட.
நீ வேணும்னா என்னை ஏமாத்திருக்கலாம், அதுக்காக உன் மேல வச்ச ஆசையை என்னால் அழிச்சுக்க முடியாது. நீ எப்போ உன் மனசுல நான் இருக்கேன்னு சொன்னியோ அப்பவே என் மனசுல நீ நிறைஞ்சிட்ட. இப்ப வேணும்னா நான் உன் மனசுல இல்லாம இருக்கலாம், ஆனா எப்பவும் என் மனசுல நீ தான் இருப்ப.
அப்ப உங்ககிட்ட சேலஞ்ச் பண்ண மாதிரி இப்ப ஐயாவை முட்டாளாக்கிட்ட. அதுமா என் உயிர் மருதுவுக்கு நடந்த நாடகத்தில் வேண்டுமானால் நான் ஜெயித்திருக்கலாம். உங்களின் தூய்மையான நேசிப்பில் நான் தோற்றுவிட்டேன். இப்பொழுது உங்களையே சுவாசிக்க தொடங்கி இருக்கும் என்னை மன்னிப்பீர்களா? என்றென்றும் அன்புடன் உங்களையே சுவாசிக்கும் மீனாட்சி.
ரெடியா? ரெடி. ரைட்டா? ரைட். ரைட்டா? ரைட். ரைட்டா? ரைட். ரைட்டா? ரைட்டா? ரைட்டா?
இப்பதாம்மா ரைட்டு. ஆமாங்கண்ணு, அம்மா அப்பா விளையாட்டு விளையாட வேண்டிய வயசுல ஓட்டாஞ்சலி ஆடிட்டு இருக்கியே, ராங்கு தானே? இது கூட ராங்கு தான். 3 வருஷத்துக்கு முன்னாடி மொட்டா இருந்தா இப்ப பூத்து குலுங்கறா. ஒரு நாளைக்கு பறிச்சிட வேண்டியதுதான்.
கொஞ்ச வயசு குமரி புள்ள உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமில்ல. 5 வயசு புள்ள கூட என்ன ஆசையோட பார்க்கவில்லை. பங்காளி, இப்பதான் சீமையில இருந்து வரியா? சொல்லி இருந்தா டவுனுக்கு வண்டி கட்டிட்டு வந்திருப்பல்ல. ஒருவேளை சாப்பாட்டை கடுத்துட்டியா?
ஏன்டா அழுவுற? ஏன்டா?
சிங்கப்பூருக்கு போகும்போது நல்லா தானே போனேன், இப்ப இவ்வளவு பெரிய சவுட்டு மிஷினோட வந்து நிக்கிறிய.
இது செவிட்டு மிஷின் இல்லடா, வாக்மேன்.
வாக்மேனா?
உனக்கு சொன்னா புரியாது.
இவன் பாட்டு.
அதேதான். டேய் டேய் போதும்டா, நிறுத்துடா. டேய் போதும்மா, ஐயோ போதும்மா.
சீரட்டு போக மாதிரி இல்லடா அது. சிங்கப்பூர்ல இந்த மாதிரிலாம் பண்றதுக்கு யார் இருக்கா? டேய் உள்ள போய் விளையாடு போ. ஏண்டா அந்த மனுஷன் அங்க எப்படிடா இருக்காரு? இந்த வருஷம் திருவிழாவுக்காவது வந்துட்டு போலாம்ல.
ஆமா, வந்துட வந்துட போறாரு. நீ இங்க இருக்கிற மிச்சம் மீதி தோப்பு தோறெல்லாம் வாங்கி வளைச்சு போடணுங்கிறதுக்காக அவர் அங்க மாடா உழைச்சிட்டு இருக்காரு.
சரிடா, எண்ணெய் தேய்ச்சி குளிச்ச வயிறு ரொம்ப நேரம் காயக்கூடாது. உனக்கு பிடிக்குமேனு ஆடு வெட்டி அரிச்சு பொரிச்சு வச்சிருக்கேன். சாப்பிட்டு கொஞ்ச நேரம் படுத்து தூங்குறாசா.
சரிம்மா. சும்மா சொல்லக்கூடாது, நீ தரையில இருந்தாலும் அழகாத்தான் இருக்க, தண்ணியில இருந்தாலும் அழகாத்தான் இருக்க. இதை விட என் மடியில இருந்தா இன்னும் ரொம்ப அழகா இருப்ப. அட வா கண்ணு.
கையேடுறா. உனக்கு வெக்கம் மானம் எதுவுமே இல்லையா?
உன்ன மாதிரி பொண்ணுங்க இந்த ஊர்ல இருக்குந்தாம்மா. அது எல்லாத்தையும் சிங்கப்பூர்ல சிங்கப்பூர் அங்கேயே அடகு வச்சுட்டேன். இப்போ என் மனசை உங்ககிட்ட அடகு வைக்கலான்னு வந்திருக்கேன். வைக்கலாமா?
இப்ப நீ இங்க இருந்து போகல, சத்தம் போட்டு ஊற கூட்டுவேன்.
ஊரை கூட்டினா மூடு வராது கண்ணு. ஏய் வாடி, திமிராதடி, உடஞ்சிருவ.
ஐயோ விடு, விடுடா என்ன, விடு என்ன, விடு.
ஏய்.